எங்கள் கிராமத்துக்கு இன்ன வரைக்கும் ஒரு பஸ் வசதி கிடையாது, நல்ல ரோடு கிடையாது, குடிக்க நல்ல தண்ணி கிடையாது. நாங்கள் வந்து காசுக்கு விற்கிறாங்க பார்த்தீங்களா, ஒரு குடம் பதினஞ்சு ரூபான்னு சொல்கிறாங்க. அந்த தண்ணியை வாங்கி தான் மக்கள் குடிக்கிறோம். அந்த பதினஞ்சு ரூபா கொடுத்து வாங்குறாங்க, எனக்கு காசு வேணுமா வேணாமா? மாநகராட்சி ஆக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. தண்ணி வரி சொத்து வரிலாம் கட்டணுமா கட்டக்கூடாது? நாங்கள் கட்டணும்னா அதுக்கு வாழ்வாதாரம் வேணும்ல. எந்த வேலையும் கிடையாது. பக்கத்தில் எங்களுக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் கூட கிடையாது. சாராய கடை இருக்குது, பிராண்டி கடை இருக்கையில் ஆம்பளைங்க எல்லாருமே அங்கே தான் மௌனம் இருக்காங்க. பொம்பளை இந்த குளத்து வேலையை பார்த்தா எல்லாரும் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பொம்பளை குளத்து வேலையை நிப்பாட்டின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு குளத்து வேலை வாழ்வாதாரம் எங்களுக்கு அதான், எங்களுக்கு வேறு வேலையே இல்லை. நாங்கள் போயிட்டு அண்ணாச யூனியனில் போயிட்டு மனு கொடுத்து கேட்டோம். நாங்கள் பார்த்து சொல்கிறோன்னு சொன்னாங்க. இன்னும் வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ரெண்டு வாரம் ஆச்சு நாங்கள் கொடுத்து, அதுக்கு எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை. எங்கள் ஊர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்கூல் இருக்குது, பத்தாவது வரைக்கும் தான் ஸ்கூல் இருக்குது, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலாம் கிடையாது. அதுக்கு திருக்கோணம் வரைக்கும் எங்கள் மக்கள்லாம் பிள்ளைலாம் வந்து படிக்கிறாங்க. எங்கள் பஸ்ஸுக்கு பஸ் வசதியே கிடையாது, தண்ணி வசதி இல்லை. இன்னும் எங்கள் ஊரை வந்து பார்த்தீங்கன்னா என்ன கிராமத்தோறும் ரொம்ப மோசமாக இருக்குது. அதை போய் மாநகராட்சி ஆக்கிட்டேன்னு சொல்கிறாங்க. அது மாநகராட்சி ஆக்குனாலுக்கு நாங்கள் எங்கே ஒன்றும் சொல்ல முடியாது. எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு வேலையை கொடுத்து நீங்கள் சொல்லுங்கள். அப்புறம் எப்படி சொத்து வரி தண்ணி வரை கட்டணும், அதிகம் கட்டணும்னு சொல்கிறீங்க, அதை எப்படி நாங்கள் கட்ட முடியும்?
சுமை தூக்கும் தொழிலாளர்கள் கடந்த ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளாக தினக்கூலிகளாக பணி செய்து வருகிறோம். நாங்கள் இந்த சங்கம் ஆரம்பித்து பதினெட்டு ஆண்டு காலமாக பணி நிரந்தரம் கேட்டு போராடி வருகிறோம். இதற்கிடையில் நிர்வாகம் வழங்க வேண்டிய ஓராண்டு பணி முடித்தால் இளஞ்சிவப்பு அட்டையும், இர பத்தாண்டு பணி முடித்தவர்களுக்கு பச்சை அட்டையும் வழங்க வேண்டும். இதை வழங்காமல் காலம் தாழ்த்தி வருகிறது டிஎன்சிசி நிர்வாகம். அதன் பிறகு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்க அங்கீகார தேர்தல் நடத்த வேண்டும். அந்த தேர்தலையும் கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தில் நடத்த வேண்டிய தேர்தலை பத்து ஆண்டு காலமாக நடத்தாமல் காலம் தாழ்த்தி வருகிறது டிஎன்சிசி நிர்வாகம். இந்த நிர்வாகத்தை கண்டித்து டிஎன்சிசி நிர்வாகம் உடனே இந்த மூன்று கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி முதல் தொழிலாளர் நல வாரியத்தில் பேச்சுவார்த்தை முடிவுக்கு எட்டப்படவில்லை என்றால் தொடர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதாக அங்கு கடிதம் கொடுத்துள்ளோம். இது தமிழ்நாடு முழுவதும் ஏழாயிரம் தொழிலாளர்கள் இருந்தார்கள். தற்போது நாலாயிரத்தி முந்நூறு தொழிலாளர்கள் பணியாற்றி வருகிறார்கள். இது சம்பந்தமாக கோரிக்கை வைத்து தொழிலாளர் நல வாரியத்திலும் முடிவு ஏற்பட்டு தற்போது எங்களுடைய மாத ஊதிய கோரிக்கை வந்து உயர்நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக இப்போ தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவோம்.
மோட்டாரை வச்சு இறைக்கிற சூழ்நிலையில் இருக்கோம். குளத்துக்கு சப்ளை ஆகாத ஒரு கண்டிஷன் இருக்கிறதுனால எங்களுக்கு அரசு ஏதாவது உதவி பெறுமாறு உங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஏன் தண்ணி வரல குளத்துக்கு?
ஏன் தண்ணி வரலன்னா இப்போ க கடமடை பகுதிக்கு தண்ணி வரேன்னு சொன்னாங்க. ஜனவரி மாதம் நிப்பாட்டி விட்டாங்க. இதுக்குள்ளே இங்கே உள்ள அதிகாரி யாருமே இதை கண்டுக்கலை.
நீங்கள் போய் அதிகாரிட்ட எதுவும் சொன்னீங்களா?
அதிகாரிகள்ட்ட ஏற்கனவே இந்த பகுதி லேட்டாக நட்டுன்னு தெரியும் சார்.
ஆ,
தெரிஞ்சு அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
என்னதான் சொல்கிறாங்க இப்போ? இப்போ அதிகாரி போய் பார்த்தீங்களா? எதுவும் பார்த்தீங்களா?
இப்போ இடையில இப்போ பார்க்க போனப்போ தண்ணி வாங்க மேட்டூரில் நின்று போச்சு, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க சார்.
ஆ, இது ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ செலவாகுது?
எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட நெருக்கி ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஆகுதுங்க தண்ணிக்கு.
ஆ.
ஒரு லிட்டர் டீசல் பெட்ரோல் நூறுரூவா விற்கிது. இப்போ எப்படி ஒரு ஏக்கர் விளையணும்னா பத்து பத்து பன்னெண்டு லிட்டர் மற்றும் பெட்ரோல் போட்டால் தான் எரியும்.
இதனால் நீங்கள் மகசூல் எடுக்க முடியுமா என்ன எதிர்பார்க்கப்படுகிறீங்களா? தண்ணி
இல்லை, நாங்கள் செ பண்ண செலவு கூட மகசூல் வராது போல இருக்குங்க.
இல்லை, நீங்கள் தண்ணி
அது முழுமையாக வாங்கி தாங்க வர முடியும்.
ஆ.
முழுமையாக அடிக்கவும் முடியாது போல இருக்குது. குளத்துலையும் தண்ணி இல்லைன்னா எங்களுக்கு சப்ளைக்கு தண்ணி இல்லையே.
மெயினாக வந்து இந்த மாநகராட்சி வந்ததுக்கப்புறம் இதோடைய மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாகி போச்சு. இந்த மாநகராட்சி நிர்வாகத்துக்கு கூறப்படுறது என்னென்னா, ஏற்கனவே இங்கே வந்து தண்ணி வசதி வச்சு கொடுத்தாங்க. இந்த வெயில் காலம் அதிகமாகிருச்சு, தண்ணி வசதி செஞ்சு கொடுக்கணும். அது இல்லாமல் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் இங்கே வந்து பயணிக்கிறாங்க. இது ஃபுல்லாக கிராமம், மதுரை வரைக்கும் போகிற பஸ் ஃபுல்லாக இதில் தான் போகுது. காரைக்குடி, மதுரை, தேவக்கோட்டை எல்லா பஸ்ஸும் இங்கே தான் போகுது. அதே மாதிரி கிராமத்துக்கு போகிற பஸ்ஸு ஃபுல்லாக இங்கே தான் போகுது. இங்கே சரியான வசதி, சீட்டு வசதி, இது சேர் வசதி கிடையாது. வயசானவங்கெல்லாம் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. காலேஜ் பிள்ளைகள்லாம் ரொம்ப அவஸ்தைப்படுது. இங்கே வந்து சரியான பராமரிப்பும் வேணும். க்ளீன் பண்ணி வைக்கணும். எங்கே பார்த்தாலும் குப்பைகள், பீர் பாட்டில், அது இதுன்ட்டு நிறையா அட்டுழியெல்லாம் நடக்குது இங்கே. அதனால் லைட்டு வசதியும் செஞ்சு கொடுக்கணும். அது இல்லாமல் இங்கே கொஞ்சம் நமக்கு வந்து எப்போதுமே பழைய பஸ் ஸ்டாண்டில் வந்து லைட்டு வசதி ரொம்ப கம்மியாக இருக்குது. லைட்டு வசதி செஞ்சு கொடுக்கணும், தண்ணியுடைய வசதி செஞ்சு கொடுக்கணும், மக்களுக்கு இருக்கைகள் வந்து மெயினாக வந்து இருக்கைகள் செஞ்சு கொடுக்கணும். இதை வந்து மாநகராட்சி பொறுப்பில் ஏற்று கொஞ்சம் கவனம் செலுத்தணும்.
தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து பிரிவு ரோடு, திரும்ப உள்ளே செல்வதற்கான பிரிவு ரோடு இருக்குது. அந்த பிரிவு ரோட்டில் குண்டும் குழியுமாக ரோடுகள் வந்து பழுதடைஞ்ச நிலையில், அதிகம் அதிகமான முறையில் பழுதடைஞ்ச நிலையில் இருக்குது. அதோடு இல்லாமல் அந்த பிரிவு ரோட்டில் விபத்துகள் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கான காரணம் என்னென்னு நம்ம பார்த்தோம்னாக்க, எச்சரிக்கை மின் மின் கம்பங்கள் எதுவும் அங்கே வந்து பொருத்த இணைக்கப்படவில்லை. ஒரு கம்பம் இருந்தது, அந்த கம்பத்தை இடித்து அதை இப்போ வந்து புதருக்குள்ளே தள்ளி விட்டுட்டாங்க. அந்த கம்பம் எச்சரிக்கை கம்பம் எதுவும் இல்லை. அந்த ரோடு பிரிவு ரோட்டுக்கான பாதைகள் பாதைகள் எதுவும் கிடையாது. அது மாதிரி இதோடு இல்லாமல் நம்ம தேசிய நெடுஞ்சாலை ஏன்னா டோல் வசூலிக்கிறாங்க. டோல் எதுக்காண்டி வசூலிக்கிற வசூலிக்கிறாங்க? ரோடுகளை வந்து பராமரிப்பதற்காக தான் ரோ டோல் வசூலிக்கிறா வசூலிக்கிறாங்க. ஆனால் அந்த பராமரிப்பு வந்து இந்த சே சேதமடைகிற நிலையில் இருக்கிறப்ப அது மக்களுக்கு மிகவும் பாதுகாப்பு இல்லாத நிலையில் இருக்குது. அதனால் இந்த தேசிய நெடுஞ்சாலைத்துறை இதை வந்து முழு கவனத்தில் கொண்டு இதை வந்து விரைவாக இந்த இதை சரி செஞ்சு விபத்துகளை தவிர்த்து கொள்வதற்கு முழு ஒத்துழைப்பு வழங்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
கிட்டத்தட்ட தெற்கு காலனி தெருவில் ஒரு அஞ்சு மின்கம்பம் ரொம்ப சேதமடைஞ்சு கிடக்கு. இதை பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் இடிஞ்சு விழும் சூழ்நிலை இருக்குது. ரொம்ப காரையெல்லாம் பேர்ந்து கம்பி மட்டும் தான் வெளியில் இருக்குது. கையை வச்சா அப்படியே கட கட கடன்னு ஆடுது, ரொம்ப மோசமாக நிற்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த லைட்டு பக்கத்துல பகல்லே பாருங்கள், இந்த லைட்டு பாருங்கள் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. எது ஆஃப் பண்ணுற கூட ஆள் இல்லை. இந்த கிராமத்தில் வந்து ரொம்ப அடிப்படை பிரச்சனை ரொம்ப மோசமாக இருக்குது. அதை வந்து உடனே மாற்றி தரணும்னு நான் பல முறை வந்து செங்கிப்பட்டி இபிட்ட ஏஇட்டையும் பேசியிருக்கேன். அதே போல் சென்னையில் உள்ள ஹெட் ஆஃபீஸ்லேயும் மனு கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு ஆள்கிட்டையும் மனு கொடுத்தா தான் மிச்சம் எனக்கு.
இதை வந்து உடனே மா ஆய்வு பண்ணி இதை வந்து போஸ்ட் மார்ட்டம் மாற்றணும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த காலனி வீடு, இந்த காலனி வீடு இந்திரா நினைவு குடியிருப்பு திட்டத்தில் கொடுத்தது. அதாவது கொடுத்து ப முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இந்த வீடை பார்த்தீங்கன்னா மேலே மேற்கூரையெல்லாம் பேந்து சுத்தமாக டேமேஜ் ஆகி கிடக்குது. இந்த வீட்டையும் வந்து இடிச்சிட்டு புதுசாக வீடு கட்டித்தரணும்னு கோரிக்கை வைக்கிறேன். இந்த மின்கம்பத்தையும் வந்து இடிச்சிட்டு புதிய மின்கம்பம் நடணும் அப்படின்னு தமிழக அரசுக்கு அரசு அதிகாரிகளுக்கும் கோரிக்கை வைக்கிறேன்.
கடந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு கடந்த ரெண்டு கோடி செலவு பண்ணி அதை நடப்பாதையாகவும் குழந்தைகள் விளையாடுறதுக்கு சில பொருள்கள் வச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு ஒரு வருஷம் தான் அதை பராமரிப்பு செய்தாங்க. அதுக்கு பிறகு பராமரிப்பு செய்யலை. இப்போதைக்கு அதை வந்து நான் இரவு வந்து சமூக விரோதிகள் வந்து தங்குவதற்கு தங்குறாங்க. அதனால வந்து யாருமே இருட்டா இருக்கு, லைட்டு கிடையாது, ஒரு குளத்தெல்லாம் வந்து ஒரு சுத்தம் பண்றது கிடையாது. இப்ப அதுக்கு முன்னாடிலாம் வந்து குளம்லாம் சுத்தம் பண்ணுவாங்க. கடந்த ரெண்டு வருஷமா அதை வந்து பராமரிக்கல. காலைல கிளாஸ் எல்லாம் குத்தி ரொம்ப பேருக்கு காலைல டேமேஜ் ஆயிருக்கு சார். கொஞ்சம் அதை பராமரிச்சு போக செய்தா நல்லதுன்னு கேட்டுக்கொள்ளுது.
கும்பகோணம் மாநகராட்சியில் வந்து இந்த குளம் தூர்வார சொல்கிறாங்க, தூர்வாரவே மாட்டேன்றாங்க. ரொம்ப வருஷமாக நாலு வருஷமாக அப்படியே கிடக்கு. ரொம்ப அசிங்கமாக கிடக்கு. பிள்ளைங்க விளையாட முடியல, ஒன்றும் செய்ய முடியல. ஸோ எவ்வளவு சொல்லி கேட்க மாட்டேன்றாங்க. அப்புறம் என்னத்துக்கு நாங்கள் ஓட்டு போட்டு எல்லாரையும் ஜெயிக்க வச்சு இந்த மாதிரி இவ்வளோ கஷ்டப்படுத்துறதுக்கா? சாயந்தரம் ஆனால் குடிச்சிட்டு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அந்த இடத்துல ஒன்றும் போகவும் முடியல. இந்த இடத்துல நேரத்தில் பொம்பளை பிள்ளைங்களை வெளியில் அனுப்பி விடவும் ரொம்ப பயமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
இன்னைக்கும் தொண்ணூறு சதவீதம் விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய மக்கள் வாழுகிற பகுதி, விவசாய கூலி தொழிலாளர்கள் வாழக்கூடிய பகுதி. அந்த பகுதியில நீங்க நகராட்சியா மாத்தினா அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் சுத்தமா அழிஞ்சு போயிடும். நூறு நாள் வேலை வாய்ப்பு இருக்காது, இலவச வீடு கட்டு திட்டம் இருக்காது, வருமானத்திற்கு வழி இல்லாத மக்கள் நாளைக்கு நகராட்சியா மாறினா எங்க இருந்து வரியை கட்ட முடியும் என்கிற கேள்வியோடையும், இரண்டாவது திருவாரூர் நகராட்சி என்பது ஏற்கனவே நகராட்சிக்கு தகுதியில்லாத இடமா இன்னமும் இந்த பகுதியில் இருக்கிற கிராமங்கள் மிக மோசமான நிலைமையில இருக்கக்கூடிய நிலையில ஒரு மழை பெஞ்சா கூட மழை பெஞ்ச தண்ணி நான்கு நாள் மழை பெய்தால் வடிகிறதுக்கு கூட வழி இல்லாம இருக்கக்கூடிய திருவாரூர் நகராட்சியோட இந்த மீண்டும் பெருந்தரக்குடி ஊராட்சி இணைத்தால் இன்னும் மிக மோசமான நிலைமைக்கு தள்ளப்படும் என்கிற காரணத்தினால நாங்கள் இந்த திருவாரூர் நகராட்சியோட பெருந்தரக்குடி ஊராட்சியை இணைக்க கூடாது என்கிற போராட்டத்தை தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். மார்ச் மூன்றாம் தேதி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சாகும் வரையில் உண்ணாநிலை போராட்டம் நடத்துவதாகவும் இங்கே அனைத்து கட்சிகளும் பொதுமக்களும் சேர்ந்து இன்னைக்கு அறிவித்திருக்கிறோம்.
இந்த திருவாரூர் தியாகராஜர் கோயில தீர்த்தவாரி நிகழ்வு நடைபெறும். தீர்த்தவாரி பந்தகால் பண்ணதுக்கு அப்புறம் தீர்த்தவாரின்னு சொல்லி சுக்கநாத்துல போய் திருஞான சம்பந்தர் அவர் எடுத்துட்டு போய் சுக்கநாத்துல தீர்த்தவாரி நிகழ்வு நடைபெறும். பல ஆண்டுகளா அந்த நிகழ்வு நடைபெறாம இருக்கு. சொக்கநாடு வந்து சாக்கடையாகவும் மலக்கழிவும் கலந்து இருக்கிறதுனால அந்த நிகழ்வு வந்து இப்போ பல ஆண்டுகளாக தடைபட்டு இருக்கு. தீர்த்தவாரி நிகழ்வு மீண்டும் நடைபெறணும். இது என்னுடைய கோரிக்கை மட்டும் கிடையாது, பக்தர்களுடைய கோரிக்கையும் கூட. அது மட்டும் இல்லை, பெரிய கோயில் போயிட்டாப்புல குளத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா மது பாட்டில்கள், சிகரெட்டு துண்டுகள் இந்த மாதிரிலாம் இருக்கு. இது சம்பந்தமா செயல் அலுவலர்கிட்ட பலமுறை வந்து சொல்லியிருக்கோம், கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம், மாவட்ட நிர்வாகத்திட்ட மனு கொடுத்துருக்கோம். எந்த நடவடிக்கையும் இல்லை. அவங்கள்ட்ட திருப்பி சொல்றது இதுதான், சுக்கனாறு வந்து சுத்தப்படுத்தப்படணும். அந்த அச அந்த அசுத்தங்கள்லாம் வந்து நீக்கி மீண்டும் வந்து பக்தர்கள் பயன்பாட்டுக்கு அந்த சுக்கனாறு வரணும். சுற்றிலும் ஆக்கிரமிப்பு இருக்கு. சுக்கனாரே இன்னும் குறிப்பிட்ட காலத்துல பார்த்தீங்கன்னா சுக்கனாறுன்னு ஒண்ணு இருந்ததுக்கான தடையுமே இல்லாம போயிடும். அதெல்லாம் வந்து சுத்தப்படுத்தணும்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருந்த ஜல்லி வந்து நாலாயிரரூவா ஆக்கியிருக்காங்க. நான் மூவாயிரரூவா இருந்த எம்சாண்ட் வந்து ஐயாயிரரூவா ஆக்கியிருக்காங்க. நாலாயிரரூவா இருந்த பி சாண்ட் வந்து ஆறாயிரரூவா ஆக்கியிருக்காங்க. இந்த விதத்தில் வந்து அதிகமான விலையை வந்து ஏற்றிருக்காங்க. இதற்கு வந்து எந்த விதமான ஒரு மூலதன பொருட்களோ எந்த விலை உயர்வும் காரணமும் எந்த காரணமும் இல்லை. இது ஏன்னு வந்து எங்களுக்கே தெரியல. இதனால் வந்து இந்த கட்டடத் தொழிலை நம்பியுள்ள பலதரப்பட்ட தொழிலாளர்கள், மக்கள் மற்றும் வீடு கட்டும் மக்கள், ஒப்பந்ததாரர்கள் அனைவருக்கும் வந்து பெரிதாக பாதிக்கப்படுவார்கள். இதை வந்து இந்த செயலை வந்து இந்த விலை உயர்வை வந்து உடனடியாக குறைத்து இந்த கட்டுமானத்துறையை வந்து நல்லபடியாக வந்து வாழ வைக்க நாங்கள் இன்று வந்து அனைத்து சங்க சங்கத்தில் உள்ள பொறியாளர்களும் வந்து இன்று திரளாக வந்து இந்த விலை உயர்வை வந்து நமது மாவட்ட ஆட்சியர் உடனடியாக கவனித்து தக்க நடவடிக்கை எடுத்து விலை குறைப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களுக்கு வந்து இந்த பதவி நேர அங்காடி கேட்டு நாங்கள் இருபத்தஞ்சி வருஷமாக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த சமயம் நாங்கள் அமைச்சர்கிட்ட கொண்ட மனு கொடுத்து ரெண்டு மூணு தடவை அமைச்சருக்கு மனு கொடுத்துருக்குறோம். இந்த தடவை எங்களுக்கு அமைச்சர் இந்த கிராமத்துக்கு நாங்கள் போட்டு கொடுக்குறோம் சொசைட்டி அப்படின்னு இடமெல்லாம் பார்த்து சாமான்கள்லாம் வாங்க சொல்லி பொதுவாக இருக்கிற இடத்துல போட்டு கொடுக்குறோம். அது வரைக்கும் இங்கே இருக்கட்டும், நாங்கள் பொது நேரம் அங்காடியாக பொதுவில் போட்டு கொடுக்குறோம் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். இப்போ வந்து என்னென்னா எங்கள் ஊருக்கு கொடுக்கக்கூடாது, கட்ராம்பட்டிக்கு தான் எங்களுக்கு சொசைட்டி வேணும், நாங்கள் பேசி முடிச்சிட்டோம்னு நேற்று ஆஃபீஸர் வந்து அங்கே பார்த்துட்டு போயிருக்கிறாங்க அவங்க ஊரில் வைக்கிறதுக்கு. இதனால முடிவு பண்ணியிருக்கிறாங்க. எங்களுக்கு எங்களுக்கு சமாதானம் கேட்கவும் இல்லை, நாங்கள் பேசவும் இல்லை, நாங்கள் சொல்லவும் இல்லை. ஆனால் பேசுன மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து இதுக்கு ஒரு முடிவு தெரியணும். இப்போ அம்மா கிட்ட மேடத்துக்கிட்ட மனு கொடுத்ததுக்கு கலெக்டர்கிட்ட அவங்க முடிச்சு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் எழுபது குடும்பம் இருக்கணும், அறுபத்தஞ்சு கார்டு இருக்குது.
ஏற்கனவே எங்கே வாங்கியிருந்தீங்க?
சிக்கப்பட்டியில் நாலு கிலோமீட்டர் நடந்து போகணும். ரோடு சுற்றி போகிறதுனா அஞ்சு கிலோமீட்ரு போகணும். எங்களுக்கு இதனால தான் எங்கள் ஊருக்கு நாங்கள் சொசைட்டி கேட்டு நாங்கள் இருபத்தஞ்சி வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கிறோம்.
இருபத்தி ஐயாயிரங்கிறது எல்லாரோட இது கோரிக்கையும் இருபத்தி ஐயாயிரம் இருந்துச்சு. ஆனா முதலமைச்சர் இன்னைக்கு வெறும் தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்து விவசாயிகளையும் விவசாயிகளோட வாழ்வாதாரத்தை அடுத்த கட்டம் எப்படி போவான்னு தெரியல. இன்னைக்கு வெளி மாவட்டங்கள்ல இருந்து அதிகபட்ச நெல் உள்ளார வந்துட்டு இருக்கு. இவங்க டிஎன்சிசி கணக்கு எடுப்பாங்க. என்னன்னா இப்ப இவ்வளவு மெட்ரிக் டன் அஞ்சு லட்சம் மெட்ரிக் டன் எங்களுக்கு கொள்முதல் ஆயிட்டு திருவாரூர் மாவட்டம்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்லுவாங்க பாருங்க ஒரு வாரம் பத்து நாள்ல. ஆனா நெல் எதுவுமே திருவாரூர்ல விளைஞ்ச நெல் கிடையாது. எல்லாம் அனைத்து வெளி மாவட்டங்கள்ல இருந்தும் விவசாயிகளை வயிற்றுல அடிச்சு இடைத்தரகர்கள் கொள்ளை அடிச்சு இங்க கொண்டாந்து விற்கிறான். இதுக்கு இந்த அரசு அனுமதிக்குது. இப்படி இருந்து உடனடியாக அந்த அனுமதி மறுக்கப்படணும். வெளிநெல்களை அனுமதிக்க கூடாது. அதை எந்த தலையில கணக்கில் காட்டக்கூடாது. விவசாயிகளுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு இருபத்தி ஐயாயிரம் நாங்க கேட்டு கேட்ட கோரிக்கையை திரும்பவும் மறுபரிசீலனை பண்ணி விவசாயிகளுக்கு குறைந்தபட்சம் இருபதாயிரத்துல இருந்து இருபத்தி ஐயாயிரம் கொடுத்தாதான் அடுத்த கட்டத்துக்கு நாங்க விவசாயிகளையோ இல்லை வாழ்வாதாரத்தையோ பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு இப்படி பல கட்ட பிரச்சனைகளை நாங்க தவிச்சுட்டு கிடக்கிறோம். உடனடியாக இருபத்தி ஐயாயிரம் விடுவிக்கணும்.
United Forum of Bank Union சார்பாக ஏறத்தாழ பத்து லட்சம் வங்கி ஊழியர்களும் அதிகாரிகளும் மார்ச் மாதம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஆகிய இரண்டு நாட்கள் நாற்பத்தி எட்டு மணி நேர தொடர் வேலை நிறுத்தம் தொடர் வங்கிகளில் நடத்த இருக்கின்றோம். வங்கித்துறையில் கடந்த பத்து ஆண்டுகளாக சரியான ஊழியர் நியமனம் இல்லை என்கின்ற பிரதான கோரிக்கைகளை முன்னிறுத்தி நாங்கள் இந்த வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம். அதே போல கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாகவே வங்கித்துறையில் வாரத்தில் ஐந்து நாட்கள் வேலை என்கின்ற சட்டத்தை நிதியமைச்சர் உட்பட ஐபிஏ உட்பட அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏன் இவ்வளவு காலதாமதம் ஆகிறது என்கின்ற கேள்வியை நாங்கள் எழுப்புகின்றோம். நமது கிராஜுவேட்டி ஆக்ட் கிராஜுவேட்டி ஆக்டை திருத்தி அதை இருபத்தி ஐந்து லட்சமாக உயர்த்த வேண்டும். அதே போல வங்கி பணிகளை தனியாருக்கு கொடுப்பதை தடுக்க வேண்டும். அவுட் சோர்சிங் என்கின்ற போக்கை கைவிட வேண்டும். வங்கித்துறையில் ஊழியர்களுக்கும் அதிகாரிகளுக்குமான பிரதிநிதித்துவம் ஒர்க் போர்டில் ஒர்க்மேன் டைரக்டர்ஸ், ஆபீசர்ஸ் டைரக்டர் நியமிக்கப்படாமல் கடந்த பத்தாண்டுகளாக இருக்கிறது. அதுவும் நியமிக்கப்பட வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
சிதலம் அடைஞ்சு ஏழு வருஷம் ஆகுது. ஏழு வருஷத்துலேருந்து பூட்டி தான் இருக்குது. இதுக்கு இதில் வந்து செப்பரேட்டாக வந்து நூலகத்தில் வச்சுருக்காங்க. இது நாலு வருஷம் அஞ்சு வருஷமாக நாங்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்கோம், எங்களுக்கு புது கட்டடம் வேணும் அப்படின்னு சொல்லி அரசுக்கு அரசு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்ட்டையும் வந்து இதை கோரிக்கை வச்சுருக்கோம். கோரிக்கை வச்சு இன்ன வரையும் நடைமுறை இதுக்கு வந்து நடைமுறைப்படுத்தலை. இப்போ வந்து நூலகத்தில் இருக்கிறதுனால இடையூறுகள் இடையூறுகள்னால் எப்படின்னா, ஒரு நூலகத்துக்கு வர்றவங்க நிறைய பேர் வருவாங்க போவாங்க. இது வந்து விவோ ஆஃபீஸ் அங்கே இருக்கிறதுனால அங்கே உள்ள விவோவுக்கும் சரி மக்களுக்கும் வர்ற போகிற மக்களுக்கும் இடையூறுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அதனால எங்களுக்கு என்னென்னா புதுசாக ஒரு கட்டடம் புதுசாக ஒரு கட்டடம் வந்து எங்களுக்கு அமைச்சு கொடுக்கணும். அவங்க வந்து டாக்குமெண்ட்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது எல்லாமே வந்து விவோ ஆஃபீஸுக்குள்ளே தான் கண்ட்ரோல் பண்ணி அவங்க வச்சுக்கணும். ஸோ மக்களும் தனியாக இண்டிவிஜுவலாக வந்து விவோவை பார்க்கணும், த தலையாரியை பார்க்கணும். அதனால உங்களுக்கு எங்களுக்கு வந்து இந்த கிராமத்துக்கு, வெண்டையம்பட்டி கிராமத்துக்கு, கிராம ஊராட்சிக்கு தனியாக எங்களுக்கு வந்து புது கட்டடம் எங்களுக்கு வேணும்.
ஒரு ஐந்தாண்டு காலமாக ஒரு பராமரிப்பு இல்லாமல் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. ஒரு மலடி பின்னாடி அலோடு பண்ணி அந்த மலடி தண்ணி தேங்கி மழை காலத்தில் வந்து தண்ணி நிறைஞ்ச ஃபுல்லாக குளத்துக்கு தான் வருது. அது இல்லாமல் நம்ம மழை நீர் மழை பெஞ்சப்போ கெட்ட நீரெல்லாம் தேங்கி ஃபுல்லாக குளத்துக்குள்ளே போகுது. தடுப்பு சுவர் இல்லை, சுத்தமாக இல்லை. இது ஒரு பாதிப்பு. இது இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகளாக வந்து சாக்கடை, பரம்பூர் உள்ள சாக்கடை ஃபுல்லாக குளத்தை வந்து ரெண்டாக பிரித்து அது ஒரு சைடு சாக்கடை ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இந்த சாக்கடை ஃபுல்லாக மண்டி சுற்றி குளத்தை சுற்றி வேலிக்கரை ஃபுல்லாக மண்டி தண்ணி வந்து இப்போ வந்து ஒரே கொமங்களாக இருக்குது. குடிக்கிறதுக்கே ரொம்ப இருப்பா. இதனால் வந்து சுகாதாரக்கேடு ரொம்ப ஏற்படுது. எங்கள் ஊர் மக்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சிரமப்படுறாங்க. இந்த குளத்தை வந்து எங்களுக்கு முழுமையாக சாக்கடை அகற்ற சொல்லி சுற்றி உள்ள எல்லாம் தடுப்பு சுவர் கட்டி இரும்பு கேட்டு போட்டு குளத்தை இன்னும் கொஞ்சம் ஆழப்படுத்தி எங்களுக்கு தூய்மையான தண்ணி பழைய காலம் அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி எங்களுக்கு பழைய குளத்தை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு தான் அம்மா மாண்புமிகு மாவட்ட ஆட்சியர் அம்மாவிடம் மனு கொடுக்க வந்திருக்கோம்.
பாலாநகர் பகுதி கிழக்கு ராசாவய வடம்பலாப்பூர் பஞ்சாயத்தை சேர்ந்த நயனியை நத்தம் பண்ணேன். ஊராட்சி மன்ற தலைவர் தான் எங்களுக்கு இது வரைக்கும் சம்பளம் போட சொல்லி சொன்னார். அவர் விலகுனதுலேருந்து எங்களுக்கு சம்பளமும் வரல, இது வேலையும் எங்களுக்கு கொடுக்கல. இன்னும் ஊராட்சி நகராட்சி ஆன உடனே எங்களுக்கு வேலையே வரல, மாநகராட்சி ஆன உடனே. அதனால எங்களுக்கு வேலை நாங்கள் பாதிக்கப்பட்டு நாங்கள் ஒரு ஆயிரத்தி ஐநூறு குடும்பம், ரெண்டாயிரம் பேர் குடும்பம் கூட இருக்கும். எல்லா ஊருமே சேர்த்தா வந்து இது வரைக்கும் எங்களுக்கு சம்பளமே ஏறலை. எங்களுக்கு சம்பளம் ஏற்றி விடணும், எங்களுக்கு வேலை கிடைக்கணும். முத நாங்கள் எந்த தொழிலும் இல்லை, விவசாயம் இல்லை. வந்து இப்போ வேலை செஞ்சால் தான் எங்களாலலாம் பொழைக்க முடியும். எந்த வேலைக்கும் எங்களை கூப்பிட மாட்டாங்க. நாங்கள் வீட்டில் இருந்து இப்போ ரொம்ப பாதிக்கப்படுது. சாப்பிட ஒரு உணவுக்கு கூட நாங்கள்லாம் கஷ்டப்படுறோம். நாங்கள் இந்த வேலையை கொடுத்தா தான் எங்களுக்கு இது கிடைக்கும். இப்போ வந்து மூணு மாதத்துக்கு முன்னாடியே வேலையை நிப்பாட்டி நாங்கள் வீட்டில் இருக்க இந்த மூணு மாதமாக நாங்கள் படுற பாடு பெரும்பாடு. எங்களுக்கு உதவி பண்ணுங்க.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் ஹாலோ பிளாக் உள்ளிட்ட சிமெண்ட் கற்கள் தயாரிக்கிற குடிசை தொழில் இயங்கி வருகிறது. அதில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டவர் வேலை பார்க்கிறார்கள். மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அதை நம்பி பிழைப்பு நடத்தி வருகிறார்கள். இந்த சூழலில் கிரஷர் முதலாளிகள், குவாரி முதலாளிகள் ஜல்லி, வேஸ்ட் மண், பிரைமரி டஸ்ட்டு உள்ளிட்ட இந்த மூலப்பொருளை பல மடங்கு உயர்த்தியிருக்கிறார்கள். இப்படி இந்த விலையேற்றம் என்பது அந்த தொழிலை உண்மையிலேயே செய்ய முடியாத ஒரு மிகப்பெரிய நெருக்கடிக்கு இந்த முந்நூறு குடிசை தொழிலும் சிக்குது. எனவே அந்த தொழிலை தொடர்ந்து செய்ய வேண்டுமானால், மூவாயிரம் குடும்பம் பிழைப்பு நடத்த வேண்டுமானால் மாவட்ட ஆட்சியர் தலையிட்டு உடனடியாக இந்த விலையேற்றத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். வரக்கூடிய ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த குடிசை தொழிலில் ஈடுபடக்கூடிய தொழிலாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். மூன்றாம் தேதியிலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக காத்திருப்பு போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். எனவே தமிழ்நாடு அரசு தலையிட வேண்டும்.
மார்க்கெட்டை வந்து டபுள் டபுள் ஆக்குறோம். வேளாண் துறையில இருக்கு. மாநகராட்சி கையகப்படுத்த கேட்டு கேட்டிருக்கோம். அந்த கையகப்படுத்தினதுக்கு அப்புறம் ஒரு கடையை ரெண்டு கடையாக்கி கடைகளை பெருசாக்கி வியாபாரிகளுக்கு கொடுப்போம் அப்படின்னு இருக்காங்க. எப்படி கொடுப்போம்? அந்த மார்க்கெட்டை பஸ் ஸ்டாண்டு எப்போ திறக்கிறாங்களோ அப்ப அந்த மார்க்கெட்டை திறக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் கலெக்டர் எங்களுக்கு தகவலா சொன்னாங்க. உள்ள விரைவில் கள்ளிக்குடிக்கு மொத்த வியாபாரத்தை மாத்தினாங்க அப்போ போக்குவரத்து நெரிசல் முற்றிலும் குறையும். திமுக அரசு நம்ம கிழக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அண்ணன் காந்தி மார்க்கெட்டு நிரந்தரமா சில்லறை வியாபாரத்தை இங்கே எங்கன்னு பேசியிருக்காரு. அதையும் இந்த இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறோம். அவருக்கும் இந்த நேரத்தை திருச்சி காந்தி மார்க்கெட் வியாபாரிகள் முன்னேற்ற சங்கம் சார்பாக நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் பொதுமக்களுக்கு சில்லறை வியாபாரம் இந்த இடத்துலையும் பொதுமக்களுக்கு பாதிப்பாகாம க கள்ளிக்குடி மார்க்கெட்டை ஓப்பன் பண்றதுக்கும் கலெக்டர் முறை வச்சோம். அதை செஞ்சு தரேன்னு கேட்டிருக்காரு. ரெண்டுமே ஒன்னா இருந்தா அந்த வரப்போற காலத்துல அது எப்படி நடக்குன்னு தெரியல. இதை முன்னிட்டு வர மார்ச் ஒன்னாம் தேதி என்ன பண்ணிருக்கோம்னாக்கா, இந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேறாட்டி கருப்பு கொடி ஏந்தி நாங்க காய்கறி வியாபாரம் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்கோம். அந்த போராட்டம் நடக்கணுமா வேண்டாமான்னு அதிகாரி கையில தான் இருக்கு. நன்றி.
பெண்கள் மீதான பாலியல் வன்முறை என்பது கல்வி நிலையங்களில் தற்போது அதிகரித்திருக்கிறது. அது அளவும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் அதனால் தான் சொல்கிறோம், பாலின சமத்துவத்தை கல்வியில் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி. ஏனென்றால் ஆண் என்றால் யார், பெண் என்றால் யார், திருநங்கை என்றால் யார், திருநம்பி என்றால் யார், ஆணினுடைய உடல்குறி என்ன, பெண்ணினுடைய உடல்குறி என்ன என்பதை மாணவர்களும் சரி இளைஞர்களும் சரி தவறான முறையில் கற்பித்துக் கொண்டு தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். இதை கல்வி நிலையங்களில் நாகரிகமாகவும் ஒழுக்கத்தோடும் கற்பிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்படியான கல்வி திட்டத்தை கொண்டு வரும் பொழுது ஒரு புரிதல் ஏற்படும், ஒரு மாற்றம் ஏற்படும். கல்வி முறையிலேயே இது மாதிரி மாற்றங்களை அரசு செய்யும் பொழுது பாலின சமத்துவம் பேணப்படும், பெண்கள் மீதான பாதுகாப்பு பாதுகாக்க பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என்பதே அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றத்துடைய நிலைப்பாடு. கடுமையான கண்டனங்களை அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றம் தொடர்ச்சியாக பதிவு செய்து கொண்டிருக்கிறது. கிருஷ்ணகிரியில் நடைபெறும் பொழுது அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றத்தின் சார்பிலே அன்றைய தினமே போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. இப்படி எந்த மாவட்டத்தில் பெண்கள் மீதான எந்த பள்ளி மாணவியாக இருக்கட்டும், கல்லூரி மாணவியாக இருக்கட்டும், எந்தவித மாணவிக்கு உலகம் முழுவதும் மாணவிகளுக்கு எதிராக, பெண்களுக்கு எதிராக நடைபெறும் எந்தவித அநீதியையும் அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றம் வேடிக்கை பார்க்காது தொடர்ந்து போராடும்.
இந்த வகுப்பு நிர்வாகம் செலுத்தக்கூடிய ஷேக் அவர் என் ஷேக் என்பவர் முத்தவலி ஷேக்கு அவர் வந்து தனிநபராக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஏன் இப்போ வரைக்குமே அவர் தான் நிர்வாகம் பண்ணிக்கொண்டு முத்தவலி ஷேக் என்று கூறிக்கொண்டு யாருக்கும் எந்த உதவிகளும் செய்யாமல் இவரால் மக்களாகிய நாங்கள் வந்து அதிகமாக வந்து என்ன செய்கிறோம், பாதிக்கப்பட்டிருக்கோம், அநீதி இழைக்கப்பட்டு கொண்டிருக்கோம். நிரந்தர முத்தவலி நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டிருக்காரு. அவர் வந்து நிறைய ஊழல் செய்து கொண்டு இருக்கிறாரு. பாதிக்கப்பட்ட அந்த ஹக்குதாரர் குழுக்கு வந்து எப்படின்னா தேவைகள் கூட செய்யாமலும் இருக்கிறாங்க. இந்த ஹக்குதாரர் குழுக்கள் ஆகிய நாங்கள் வந்து என்ன கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து இந்த இதில் வாரிசுதாரராக இருக்கக்கூடிய அடுத்து ஏழு நபர்களும் வந்து ஒன்றாக இணைந்து கூட்டாக சேர்ந்து அவங்க பணிபுரியணும், வகுப்பு நிர்வாகம் பண்ணணும், அடிப்படை தேவைகள் எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு வந்து அந்த ஹக்குதாரர் குழுக்கு வந்து உதவி செய்யணும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
மயிலாடுதுறை மாவட்டம் பொன்னூர் வட்டம் மல்லிகைச்சேரி கிராமத்துக்கு சொந்தமான சுடுகாடு ஒன்று சோழம்பேட்டை வட்டத்தில் இருக்குது. அது வந்து காலம் காலமாக நாங்கள் பயன்படுத்திட்டு வந்த சுடுகாடு. கொரோனா காலகட்டத்தில் எங்களால் பயன்படுத்த முடியல, இங்கே வர முடியாத காரணத்தினால உள்ளூர்லேயே ஒரு குழந்தைகள் புதைக்கும் சுடுகாடு ஒன்று ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதுக்கும் சரியான சாலை வசதி கிடையாது. நாங்கள் வயல்வெளியெல்லாம் சுமந்து சென்று செய்து கொண்டிருந்தோம். இப்போது நாங்கள் திரும்ப இங்கே வரும்போது தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்து தேக்கு போன்றவற்றை போட்டு வைத்துள்ளார். அதை இல்லாமல் திரும்ப கேட்கும்போது தரமாட்டுறாங்க. கவர்மெண்ட்டில் நாங்கள் பணம்லாம் கட்டியிருக்கோம் அளக்க சொல்லி, அதுக்கான தொகையும் கட்டி எங்கள்கிட்ட பில்லு எல்லாமே இருக்குது. அளவீடும் செய்து தரமாட்டுறாங்க. யாருக்கிட்ட கலெக்டர், தாசில்தார், முதல்வர் வரையிலும் மனு கொடுத்து வச்சுருக்கோம். இது நாள் வரைக்கும் அதுக்கான சரியான தீர்வு கிடைக்கவில்லை. இங்கே வருவதற்கும் ரோடு சாலை வசதி, இந்த சுடுகாட்டிற்கும் சாலை வசதி சரியில்லை. அதனையும் உடனே சரி செய்து உடனடியாக செய்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
விழுந்தாம்படியிலேருந்து விழுந்தாம்படி பார்த்தீங்கன்னா எல்லை ரோடு பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்ரு விழுந்தாம்படி வாய்க்கால் வரத்து எல்லை ரோடு பார்த்தீங்கன்னா இருக்குது. போட்டு ஒரு ஏழு வருஷம் ஆகுது. ஏழு வருஷத்துலேருந்து புயல் அடிச்சதுலேருந்து தா இந்த முட்டாக்கம்பு கொட்டினபடியே கிடக்கு, தார் ஊற்றாம கிடக்கு. பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் எதுவும் போக முடியல. பார்த்தீங்கன்னா புழுதியாக கிடக்கு. பல முறையை வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுத்து எனக்கு நடவடிக்கை எடுக்கலை. அதேமாரி பிரசிடென்ட்டையும் சொல்லியாச்சு, ஊர் பஞ்சாயத்துலையும் சொல்லியாச்சு, ஒன்றும் நடவடிக்கை எடுக்கலை. அது பிடிஓட்டையும் சொல்லியாச்சு, எந்த நடவடிக்கை இல்லை. அதனால் வந்து உடனே தார் அமைச்சி கொடுக்கணும்.
இதுவே இந்த ரோ தார் ஊற்றணுன்னா இந்த ரோடு பார்த்திங்கன்னா வண்டி பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க எதுவும் போக முடியல. பார்த்திங்கன்னா குண்டு குழியாக இருக்குது. ஒரு சாமான் ஒரு பொருள் அது வரணுன்னா ஆட்டோ பிடிச்சி வரணுன்னா சங்கடம். இப்போ திடீர்னு ஒரு உடம்பு சரியில்லை போ போக இருந்தீங்கன்னா ஒரு வண்டி பிடிச்சி போகிறதுக்கும் ஆட்டோ பிடிச்சி போகிறதுக்கு சங்கடமாக இருக்குது. ரோடு வந்துட்டு பள்ளம் பள்ளமாக அறுத்து கிடக்கு. பல தடவை ஆட்சி கலெக்டர் மனு கொடுத்து அந்த நடவடிக்கையும் எடுக்கலை. பிடிஓட்டையும் சொல்லியாச்சு. மழை காலத்தில் ரொம்ப சிரமமாக இருக்குது. ரோடு போக முடியல. திடீர்னு ஒரு புயல் அடித்து காற்று அடிச்சுன்னா திடீர்னு அந்தாண்ட போகிறதுக்கு சங்கடம்.
எங்களுக்கு ஒரு ஏக்கரில் முப்பது கட்டு கிடைக்கும். இயந்திரத்தை பயன்படுத்தி திரைக்கிறதுக்கு அதை திரைகளாக மாற்றுவதற்கு முப்பத்தஞ்சு ரூபா வாடகை கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாக்கா அதை கட்டுக்கட்டாக கட்டி போட்டுருவாங்க. அதை பெண்களை வச்சு ஒன்று சேர்க்கறதுக்கு அதுக்கு ரெண்டாயிரரூவா செலவு. மறுபடியும் நூற்று ஒரு ஏக்கருக்கு முந்நூறு கட்டுங்கிறப்ப நூற்றம்பது ரூபா தான் நாலாயிரத்தி ஐநூறுரூவா கிட்டத்தட்ட எங்களுக்கு கிடைக்கும். பெரிய தொகையெல்லாம் கிடைச்சிடாது. ஆனால் எல்லா இடத்துலையும் தேங்கி கிடக்கு. எங்களுடைய கோரிக்கை என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெளி மாவட்டத்திலேருந்து வரலைங்கிறப்போ அரசே இந்த ஒரு கூழ், அதாவது வைக்கோலை இப்போ மூலப்பொருளாக பயன்படுத்தி கூழ் தயார் பண்ணலாம். கூழை வச்சு என்ன பண்ணலாம்னு பார்த்தோம்னாக்கா பேப்பர் அட்டை, பேப்பர் இந்த மாதிரி இதை தயார்படுத்தலாம். விவசாய விளைநிலங்கள் இல்லாத தரிசு நிலத்தில் ஒரு தொழிற்சாலை ஆரம்பித்து இந்த வைக்கோலை மூலப்பொருளாக பயன்படுத்தி எங்கள் இந்த பகுதியில் தொழிற்சாலை ஆரம்பித்தாங்க அப்படின்னாக்கா சிறப்பாக இருக்கும். வருஷா வருஷம் அந்த வைக்கோல் அப்படியே கிடந்துச்சுன்னா அழுகி போயிடும். மாடு குறிப்பிட்ட நாளுக்கு ஒரு உணவுக்கு பயன்படுத்த முடியாது. நான் வெளி மாவட்டத்தை நம்பி எப்போவுமே இருக்க முடியாது. அங்கே விளைச்சல் அதிகமானனால இங்கே வரல, வைக்கோல் பூரா தேங்கி கிடக்கு. அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும். அல்லது அரசு இதை இது ஏதாவது ஒன்று தொழிற்சாலை இதை ஆரம்பித்து கொடுத்தா மட்டும்தான் விவசாயிகளுக்கு இந்த சொற்பத்தொகையாக அது கிடைக்கணும் தான் என்னுடைய கோரிக்கை.
இந்த சாலை வந்து நம்ம மீனவர் காலனி சாலையிலேருந்து இணைப்பு சாலையாக நேராக வந்து மீனவர் காலனி வரைக்கும் போகுது. சுமார் ரெண்டரை கிலோமீட்டர் இந்த சாலை. ஒரு இதோட மதிப்பு வந்து எண்பத்தி ரெண்டு லட்சம். ஆறு மாத காலமாக இந்த ரோடு இதே நிலையில தான் கிடக்கு. இதனால நிறைய வண்டி வாகனம் இந்த ரோட்டில் போக முடியாமல் நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது. ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா கல் சறுக்கிட்டு விழுந்துடுறாங்க. இதனால இப்போ வண்டி பஞ்சர் ஆகுது, வண்டி இப்போ ஓட முடியல. எல்லாமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பைக்கெல்லாம் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சுற்றி வர்ற நிலைமை ஏற்படுது. இதை உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த ரோடை உடனே போட சொல்லலாம். நிறைய இடம் சொல்லியாச்சு, எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. அந்த காங்க காங்கிரஸ் ஒப்பந்தக்காரர்ட்டையும் சொல்லியாச்சு, நேரடியாக கூப்பிட்டு சொல்லி பார்த்தாச்சு, எந்த நடவடிக்கையுமே எடுக்க மாட்டுறாங்க. மாவட்ட ஆட்சியர் இதை உடனே உடனடியாக வந்து ஆய்வு செஞ்சு இதை உடனடியாக இந்த சாலையை போடணும். இதனால நிறைய பாதிப்பு ஏற்படுது. மாணவர்கள்லாம் போகிறவங்க, மாணவ மாணவிகள்லாம் போகிறப்ப சறுக்கி சறுக்கிட்டு விழுந்துடுறாங்க. நிறையா வந்து பஞ்சர் ஆகிட்டு இருக்கு, அந்த சைக்கிள்லாம் பஞ்சர் ஆகுது. இரவு நேரத்தில் சுத்தமாக லைட்டு வேறு இல்லை, பிரச்சனையாக இருக்கா. இது வந்து ரோடு என்ன பண்ணுதுன்னா கல்லில் சறுக்கிட்டு விழுந்துடுறாங்க, பஞ்சர் ஆகிடுது, முட்டியெல்லாம் அடிபட்டுடுது. அதனால் ரொம்ப சோகமான நிலையாக இருக்குது. உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த ரோட்டை போடுறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.